கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. கிறிஸ்துவுக்குள் பிரியமான அருமையான அன்பு சகோதர சகோதரிகளே, இந்த நாலாவது மாதம் ஏப்ரல் மாதத்தை தேவன் காணும்படிக்கு கிருபை செய்திருக்கிறார். மூன்று மாதங்களும் தேவன் கண்ணின் மணி போலே பராமரித்து பாதுகாத்து பலப்படுத்தி சகாயம் பண்ணி தேவனாகிய எங்கள் தேவன் ஆசீர்வதிப்பார் என்ற வாக்குத்தத்தின் பிரகாரம் மூன்று மாதங்களும் குறைவில்லாதபடிக்கு சுகத்தோடு பலத்தோடு அற்புதமாய் நடத்தி வந்த தேவனுக்கு நாம் சோத்திரங்களை ஏறெடுக்க வேண்டும், நன்றி சொல்ல வேண்டும். இந்த நாலாவது மாதத்திலையும் ஏசாயா நாற்பத்தி நாலாம் அதிகாரத்துல இருபத்தி ஓராவது வசனம். அன்புக்குரியவர்களே, கர்த்தர் சொல்லுகிறார், நீ என்னால மறக்கப்படுவது இல்லை என்று சொல்லுகிறவர் இந்த உலகத்தில் இருக்கின்றவரிலும் பெரியவர் அவர். அவர்தான் உன்னையும் என்னையும் உருவாக்கின தேவன். அவர்தான் உனக்காக எனக்காக பரிந்து பேசுகிற தேவன். அவர் சொல்லுகிறார், நீ கவலைப்படாதே, நீ சோர்ந்து போகாதே, நீ என்னால மறக்கப்படுவதில்லை என்று சொல்லுகிறார் என்றால், நாம் விசுவாசத்தோடு அவர் நம்மளை காண்கிற தேவன், நமக்காக எல்லாவற்றையும் செய்கிற தேவன் என்பதை நாம் அறிந்து கொள்ள வேண்டும். அவருடைய சமூகத்துல, அவருடைய பாதத்துல என்னாலும் சோர்ந்து போகாதபடி செபிக்க வேண்டும். இந்த பூமியிலே அன்னே அநேக மக்களாலே நாம் மறந்திருப்போம், நம்மளை விட்டு போயிருப்பார்கள். அன்பு இல்லாதபடிக்கு, கிறிஸ்துவின் அன்பை அளவில்லாதபடிக்கு தேவன் நமக்கு கொடுத்ததை அவர்களுக்கு கொடுத்திருப்போம். அவர்களை ஊதாசனம் பண்ணி அசட்டை பண்ணி நம்மளை விட்டு போயிருப்பார்கள். ஆனால் நம்ம சோர்ந்து போகாதபடிக்கு உன்னையும் என்னையும் தேற்றுகிற தேவன் நீ என்னால மறக்கப்படுவதில்லை என்று சொன்னவருக்கு முன்பாக நன்றி சொல்லி நீர் எனக்கு போதும் ஆண்டவரே, உம்முடைய அன்பு எனக்கு போதும் அப்பா, உம்முடைய இரக்கம் எனக்கு போதும், உம்முடைய தயவு எனக்கு போதும் என்று விசுவாசத்தோடு அவரை நோக்கி பார்க்கிற யாராயிருந்தாலும் தேவன் அவர்களை ஆசீர்வதிக்கிற தேவனாய் இருக்கிறார். நாம் செபிக்கலாமா? மகா இரக்கமும் தெய்வம் கிருபை நிறைந்த எங்கள் அன்பின் பரலோக பிதாவே, ஆசீர்வதிக்கப்பட்ட நாலாவது மாதத்திற்காக உமக்கு நன்றி அப்பா. நீர் மகிமையுள்ள தேவன், ராஜாதி ராஜா ஆண்டவரே, நீ என்னால் மறக்கப்படுவதில்லை என்று சொன்ன தேவனாகிய கர்த்தர் ஒவ்வொருவரையும் நிறைவாய் நீர் ஆசீர்வதி. ஆண்டவரே, அவருடைய தேவைகள் சந்திக்கப்படட்டும். ஆண்டவரே கர்த்தர் நீர் பெரியவரப்பா, பெரிய காரியங்களை செய்யும், ஆசீர்வதிங்க. இயேசு கிறிஸ்துவின் அதிகாரமுள்ள நாமத்தினால செபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென். நம்ம சேர்ந்து சொல்லாமா? என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்தரி, என் முழு உள்ளமே பரிசுத்த நாமத்தை ஸ்தோத்தரி. என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, அவர் செய்த சகல உபகாரங்களையும் மறவாதையும். ஆமென். நம் கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவினுடைய கிருபையும் பிதாவாகிய தேவனுடைய அன்பும் பரிசுத்த ஆவியானவருடைய அன்னுடைய ஐக்கியமும் சமாதானமும் சந்தோஷமும் வழிநடத்தலும் இன்றும் என்றும் சதா நாட்களும் நாம் அனைவரோடும் கூட உலகத்தில் உள்ள சகல பரிசுத்தவான்கள் கூட ஆண்டவருடைய வருகை மட்டும் இருப்பதாக. ஆமென்.